வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன் வருஷநாடு. தெரிந்ததை சொல்வோம் யூடியூப் சேனல் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். நம்ம இன்றைக்கான பதிவில் எதை பார்க்க போகிறோம்னா, வியாபாரம் சார்ந்த ஒரு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம்னா எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், அது சார்ந்த ஒரு நம்ம தெரிந்ததை சொல்லுவோம் சேனல் மூலம் வந்து நமக்கு தெரிஞ்சதை நம்ம ஆய்வுகளில் நம்ம யூஸ் பண்ண விஷயங்களில் அப்ளை பண்ணி அது ரிசல்ட் வந்த விஷயங்களில் வந்து நம்ம நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? வியாபாரம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவில் வந்து நம்ம போட்டிருந்தோம், வியாபாரம்னா எப்படி அப்படின்னு சொல்லி. அதன் தொடர்ச்சியாகவே இதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். வியாபாரம் அப்படின்றது எப்படி பண்ணணும் அப்படின்னா, தரமான பொருட்களை கொடுக்கணும். நீங்கள் எந்த வியாபாரம் செஞ்சாலும் தரமான பொருட்களை கொடுக்கணும். ப்ளஸ் வாடிக்கையாளர்கள்ட்ட ரொம்ப லவபுளாக அன்போடு நடந்துக்கணும். அவங்கள வரவேற்கிறதா சரி, அவங்களுக்கான அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதா சரி, அதை வந்து நம்ம வந்து ரொம்ப லவபுளாக அன்போடு செய்யணும். ரெண்டாவது வந்து அவங்ககிட்ட வரக்கூடிய பணங்கள் கொடுக்கல் வாங்கல் இருக்கு இல்லையா, நம்ம அவங்ககிட்ட வாங்குகிற பணமானது கொடுக்குற பணமானது ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோட மகிழ்ச்சியோடு கொடுக்கணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு ஒரு கடை, ஏதோ ஒரு நிறுவனமோ கடையோ வச்சுருக்கீங்க, பக்கத்தில் அதே துறை சார்ந்த ஒரு நிறுவனமோ கடையோ இருக்கும். அங்கே அவங்களுக்கு ஒரு ரெகுலர் கஸ்டமர், அதாவது இந்த ரெகுலர் வாடிக்கையாளர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து அங்கே ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா நம்ம கடைக்கு வரும்போது நிறையா பேர் செய்கிறது என்னென்னா, ரெகுலர் அவங்க கடையில் தானே வாங்குறான், நம்ம வந்து அந்த பொருளை இல்லைன்னு சொல்லுவோம், இருந்தாலும் இல்லை அப்படின்னு சொல்கிற பழக்கம் வச்சுருப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. அன்றைக்கி தான் நீங்கள் அந்த பொருளை வந்து கொஞ்சம் கம்மியான லாபத்தில் கொடுக்கணும். கொடுக்கும்போது வந்து ஓ நம்ம இத்தனை நாளாக வந்து இவ்வளோ பொருள் பணம் கொடுத்து வாங்கியிருக்கோமான்னு சொல்லி உங்களுக்கான கஸ்டமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஓவரலான ஒரு டிப்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கடைக்கு வரக்கூடிய பொருள் இருக்கு இல்லையா, போன வீடியோவில் நம்ம இதை சொல்லியிருந்தோம். உங்கள் கடைக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதோட நீங்கள் ஒரு உரையாடல் செய்யலாம். அது எந்த பொருளாக இருக்கட்டும், நீங்கள் எந்த மாதிரி கடை வச்சுருந்தாலும் சரி, அங்கே வரக்கூடிய பண்டலாக வரக்கூடிய பொருட்கள்கிட்ட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா வந்து நீங்கள் யாருக்காக தயாரிக்கப்பட்டிருக்கீங்களோ, யாருக்கிட்ட போய் சேரணும்னு உங்களை உருவாக்கப்பட்டிருக்கோ அந்த நபரிடம் நீங்கள் வெகு விரைவாக போய் சென்றடைஞ்சிருங்க. அதன் மூலம் எனக்கு ஒரு கணிசமான லாபத்தையும் வாடிக்கையாளருக்கு ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு வேண்டுதலாக ஒரு இன்விடேஷனாக வச்சுக்கணும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் வந்து பேசும்போது வடக்கு அல்லது கிழக்கு முகம் பார்த்து நின்று பேசும்படியான வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். முடிஞ்சாலும் நிறைய கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் டீலிங் நடக்கும். அதான் ஃபிக்ஸ் ரேட் இல்லாமல் ஒரு பொருள் வாங்கியிருப்பாங்க, இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க அப்படி பேசும்போதெல்லாம் முடிந்த அளவுக்கு நீங்கள் வடக்கு அல்லது கிழக்கு முகமாக நின்று அந்த வாடிக்கையாளர்களை கையால், அதாவது அவங்ககிட்ட நீங்கள் பேசி உரையாடும் போது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நிறுவனம்னா ஒரு போர்டு வச்சுருப்பீங்க, ஒரு விசிட்டிங் கார்டு வச்சுருப்பீங்க. அந்த போர்டுலேயோ விசிட்டிங் கார்டுலேயோ ப்ளூ கலருன்னு சொல்லக்கூடிய நீல கலரு டாமினேட்டடாக இல்லாமல் பார்த்துக்கணும். மற்றும் கருப்புன்னு சொல்லக்கூடிய பிளாக் கலரும் டாமினேட்டடாக இல்லாமல் பார்த்துக்கணும். சாம்பல் நிற கலரை வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த மூன்று கலர்கள் வந்து முடிந்தளவு பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை அங்கே இருந்தாலும் அது அளவாக ஒரு ஓரத்தில் இருக்கலாம். முழுசாக வந்து அந்த நீல கலராகவோ கருப்பு கலராகவோ சாம்பல் கலராகவோ இல்லாமல் பார்த்துக்கணும். போர்டாகவும் சரி, விசிட்டிங் கார்டாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி உங்கள் போர்டுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த போர்டை வந்து யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க வந்து இந்த கடைக்கு, அதாவது என்னோட தொழிலுக்கு அவர்கள் நிரந்தர வாடிக்கையாளர்களாக ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த போர்டுக்கிட்ட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் விசிட்டிங் கார்டுக்கிட்டையும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த விசிட்டிங் கார்டை யாரெல்லாம் வந்து வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் எங்களோட ரெகுலர் கஸ்டமர், இந்த நிறுவனத்திற்கு ரெகுலர் கஸ்டமராக மாறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது என்னென்ன இப்படியெல்லாமா நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக நடக்கும். நம்ம சொல்கிற தெரிந்தே சொல்வோம் யூடியூப் சேனலில் சொல்லக்கூடிய பரிகாரங்களாக இருக்கட்டும், சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பணம் இல்லாமல் ஒன்லி உங்களோட எனர்ஜி, நீங்கள் திங்க் பண்ணுற, நீங்கள் நினைக்கிறதையும் உங்களால் பாசிட்டிவாக நேர்மறையாக சிந்திக்க வைக்கிறது மட்டும்தான் எங்களோட நோக்கம். அதன் மூலம் நிச்சயமாக உங்களோட எந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட முடியும். இந்த வியாபாரம் சார்ந்த இந்த சிறு அறிவுரைகளை உங்களுக்கு இதன் மூலம் வந்து மற்றவங்க நண்பர்களுக்கும் இப்படியெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா நம்ம சில நிறுவனங்களோட பேர்களை சொல்லக்கூடாது. அந்த இந்தியாவில் பெரிய நிறுவனங்களாக இருந்தவங்க ப்ளூ கலர் அதிகமாக டாமினேட்டாக பயன்படுத்தினவங்க இன்றைக்கி அந்த நிறுவனம் இல்லவே இல்லை. ஆனால் ஒரு ரெட் கலராக நான் சிகப்பு கலரை பயன்படுத்துகிற நிறுவனங்கள் இன்னும் ஃபீல்டில் இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ரிசர்ச்சாக பண்ணி இதை சொல்கிறோம். அதனால் நிறுவனங்கள் பேரை வந்து நம்ம சேனலில் சொல்லக்கூடாதுன்றதுக்காக நம்ம சொல்ல, நீங்களும் இதை திங்க் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல பலன் அடைய முடியும். இது மட்டும் இல்லாமல் இது வியாபாரம் மட்டும் கிடையாது, மற்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்களை ஃபேமிலி இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேண்டுதலின் மூலம், உங்களோட இன்வெகேஷன் மூலம், உங்களை நேர்மறையாக நீங்கள் மாற்றிக்கொள்வதன் மூலம் அந்த விஷயத்திலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அது சார்ந்த அறிவுரைகள் வேணும்னா எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கோ மற்றவங்களுக்கோ இதை ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்குற புதுசாக பார்க்கக்கூடிய நேயர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் இன்னொரு வித்தியாசமான ஒரு டாப்பிக்கை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.